He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
BorderGavaskharTrophy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா இழந்த பிறகு இந்தியாவுடைய கோச்சர், தலைமை கோச்சர் கௌதம் காம்பீர் வந்து ஒரு அதிரடி அறிக்கையை வெளியிட்டிருக்காப்புல. என்ன அப்படின்னா, சீனியர் பிளேயராக இருந்தாலும் சரிதான், அது ரோஹித்தா இருந்தாலும் கோலியா இருந்தாலும் உள்ளூர் போட்டிகளை வந்து கவனம் செலுத்தணும். உள்ளூர் போட்டிகள், அதாவது உள்நாட்டு தொடர்களில் இவங்க வந்து ஆடணும் அப்படின்னு ஒரு அதிரடி உத்தரவை வந்து போட்டிருக்காப்புல. சரி, இவர் ஒரு அதிரடி உத்தரவை வந்து சீனியர் பிளேயருக்கெல்லாம் போடுறாரு. இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இவர் வந்து தலைமை கோச்சராக இருந்து இவர் வந்து தலைமை கோச்சராக இருந்து இது வரைக்கும் இந்திய அணிக்கு என்னென்ன சம்பவங்கள் செஞ்சிருக்காரு, செஞ்சு விட்டுருக்காரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நாற்பத்தி அஞ்சு வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எந்த ஒரு நாள் போட்டிகள்லையும், அந்த வருஷம் ஃபுல்லாக எந்த ஒரு நாள் போட்டிகள்லையும் இந்தியா ஜெயிக்கலை அப்படிங்கிற ஒரு மகத்தான சாதனையை கௌதம் காம்பீர் தலைமை ஏற்ற உடனே பண்ணியிருக்காப்புல. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு எதிரான தொடரை இழந்திருக்காங்க. அந்த ஒரு சாதனை கௌதம் காம்பீர் தலைமையில் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, நாற்பத்தோரு வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாலு டெஸ்ட் இந்தியா உள்நாட்டில் இந்தியாவில் நாலு டெஸ்ட் வந்து நாற்பத்தோரு வருடங்களுக்கு பிறகு நாலு டெஸ்ட்டு தோத்துருக்காங்க அவர் தலைமையில். பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு நியூசிலாந்துக்கு எதிரான தொடரை இந்தியாவில் இழந்திருக்கிறாங்க. இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு நியூசிலாந்துக்கு எதிராக ஒயிட் வாஷ் ஆயிருக்கிறாங்க. பத்தொம்போது வருடங்களுக்கு பிறகு பெங்களூர் டெஸ்டில் தோத்துருக்குறாங்க. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் தோல்வியை தழுவிருக்கிறாங்க. பத்து வருடங்களுக்கு பிறகு பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை இழந்திருக்கிறாங்க. பத்து வருடங்களுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் தொடர் ஆஸ்திரேலியாவில் ரெண்டு டெஸ்ட் தோல்வியை தழுவிருக்கிறாங்க. பத்து வருஷமா ரெண்டு டெஸ்ட்டு தோத்ததா சரித்திரமே இல்லை. இது ரெண்டு டெஸ்ட்டை தோத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மோசமான ரெக்கார்டுகளை கௌதம் காம்பீர் தலைமை ஏற்ற உடனேயே வரிசையாக பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தரமான சம்பவங்களாக கௌதம் காம்பீர் இந்தியாவுக்கு செஞ்சு விட்டுருக்கிறாப்புல. அதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சாம்பியனாக பீடு நடை போட்டுக்கிட்டு இருந்த இந்தியாவை அதாவது கடைசியாக டிராவிட் இருந்தபோது T twenty world cup champion ஆகி நல்லா கன் மாதிரி இருந்தாங்க, நம்பர் ஒன் டீமாக. அதை இவர் வந்து தலைமை ஏற்று, அதாவது கோச்சராக தலைமை ஏற்று இந்தியாவை வந்து வழி நடத்த ஆரம்பிச்சாப்புல. வழி நடத்த ஆரம்பிச்சதுலேருந்து வரிசையாக இப்போ நான் சொன்னேன் பத்து பாயிண்ட்டு பத்து சாதனைகளை, முரட்டு சாதனைகளை இந்தியாவுக்காக செஞ்சு விட்ருக்காப்புல. இவர் தன்னை பரிசோதனை செய்யணும். முதல்ல சுய சோதனை, சுய பரிசோதனை பண்ணிக்கணும். முதல்ல நம்ம என்னென்ன தப்பு செய்கிறோம், நம்ம நம்மளை வந்து நம்மளுடைய வே ஆஃப் திங்கிங்கை எப்படி கொண்டு போகணும், நம்ம ஹிட்லர் ஹிட்லர் மனநிலையை நம்ம மாற்றிக்கணும், நம்ம சொல்கிறது தான் செய்யணும், நம்ம நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படிங்கிற திங்கிங்கை முதல்ல கௌதம் காம்பீர் மாற்றணும். அப்படின்னா தான் இந்திய டீம் உருப்படும். அப்படி மாற்றுறதுக்கு பதிலாக பேசாமல் கௌதம் காம்பீர் தூக்கிடுறது பெட்டர். ஏன்னா வந்து இந்த பார்டர் கா பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. cricket போர்டில் இருந்து இனியும் கௌதம் காம்பீர் தொடரணுமா அப்படிங்கிற அளவுலாம் வந்து பேச்சு நடந்துச்சு. இப்பயும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இவர் வந்து சீனியர் பிளேயருக்கு உத்தரவு போடுறாரு. இவருக்கு ஒரு உத்தரவு போட்டு வெளியே அனுப்புங்கய்யா, நல்ல ஒரு கோச்சராக இந்தியாவுக்கு கொண்டு வாங்க, இந்தியா ஆட்டோமேட்டிக்காக தெளிவாயிரும். இவர் வந்து இந்தியாவை நாசமாக்குனது போதும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு. உங்களுடைய அபிப்பிராயங்களை, இந்த கௌதம் காம்பீர் தலைமை கோச்சராக இருந்து இனியும் இருக்கணுமா அப்படிங்கிற உங்கள் அபிப்பிராயங்களை பின்னூட்டங்களில் கமெண்ட் எடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.